ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கவனம் முழுவதும் என் மீது மட்டும் இருக்கட்டும். எதை பற்றியும் நீ கவலைப்படாதே. எதிலுமே உன் கவனத்தை செலுத்தாதே. அப்பா நான் இருக்கிறேன், நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன். எதை பற்றியுமே நீ கவலை கொள்ளாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை நிச்சயமாகவே அடைவாய். வாழ்வில் எனக்கென்று ஆறுதல் கூறக்கூட யாரும் இல்லை. நான் முன்னேற்றம் அடையும் வகையில் எந்த ஒரு சூழ்நிலையும் அமையவில்லை என்று வருத்தம் கொள்ளாதே. சூழ்நிலையும் முன்னேற்றமும் தானாக அமையாது. நீதான் அதை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னை பற்றி கவலைப்பட நான் இருக்கிறேன். சிறு சிறு குறைகள், தோல்விகளுக்கு எல்லாம் மனமுடைந்து போகிற அளவுக்கு நீ இருக்கிறாய். இந்த தன்மையை நீ மாற்றிக்கொண்டே ஆக வேண்டும். யாராகினும் என்ன, உன் மனதை ரணப்படுத்தினால் நீ அதை கண்டு கொள்ளாதே. அவர்கள் சொன்னால் அது உண்மையாகாது. ஆதலால் நீ அதை கண்டு கொள்ளாமல் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்ற நம்பிக்கையோடு தாண்டிச் செல். கவலை கொள்ளாதே. வருங்காலம் எல்லாம் உனக்கு ஏற்றமான காலமாகத்தான் அமையப் போகிறது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நம்பிக்கையும் பொறுமையும் கடைபிடித்துக்கொள். உன் சூழ்நிலைக்கான தேவைகள் எல்லாம் சரியான நேரத்தில் உன்னை தேடி வரும். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு பார். நீ கவலையே படமாட்டாய். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். உன்னோடு என்றுமே நான் இருப்பேன். உனக்கு நான் அடிக்கடி கூறுகிறேன், நம்பிக்கையோடு இரு என்று. தூக்கமில்லை, எதையும் சிந்திக்க முடியவில்லை, ஏன் எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் தோன்றும் எண்ணங்களிலிருந்து முதலில் நீ வெளியே வா. நான் சொல்ல வருவதை கொஞ்சம் காது கொடுத்து கேள். வாழ்க்கை என்றாலே ஏற்றம் இறக்கம் கலந்த ஒன்றுதான். அதை லாவகமாக நகர்த்தி செல்வதில்தான் சிறப்பு இருக்கிறது. இவ்வுலகில் வாழும் எல்லோரும் வாழ்க்கையிலும் எல்லா சூழலும் ஒன்று போல அமையாது. அன்பு, காதல், தேடல், வளர்ச்சி, ஆசை ஆகிய எதுவும் அளவுக்கு மீறி போகும்போது அது சிக்கலாக முடிகிறது. அடுத்தவர்களின் துயரங்களை கேட்கும்போது அதை ஆழ் மனதிற்கு கொண்டு சென்று நம் வாழ்க்கையிலும் இப்படி நடக்குமோ என்று நீயே கற்பனையாக யோசிக்காதே. அந்த சந்தேகமே உண்மையாக உன்னை சுற்றியுள்ளவர்களிடமிருந்து உன்னை பிரித்துவிடும். ஐயோ, இதை எப்படி சொல்வது என்ற எண்ணமெல்லாம் வேண்டாம். மனதில் உள்ள குப்பைகளை உனக்கு நம்பிக்கை உரியவர்களிடம் கொட்டிவிடு, அல்லது ஒரு காகிதத்தில் எழுதி பிறகு அதை அக்னிக்கு இரையாக்கிவிடு.
மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்தியும் என்னை விட்டு விலகிவிட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ தியானம் செய். தோல்விகள் நிரந்தரமல்ல என்று எதையும் புரிந்து ஏற்றுக்கொண்டால் அழுத்தம் வராது. மாறாக நேர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து பாதுகாக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் உனக்கு துணை இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை இழக்காதே. எல்லாமே உனக்கு நல்லதாக மட்டும்தான் அமையும். உன்னுடைய கவனம் என் மீதே இருக்கட்டும். எதை பற்றியும் கவலைப்படாமல் நான் சந்தோஷமாக இரு. அப்பா நான் பார்த்துக்கொள்கிறேன்.